Hi friends, welcome to palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என்னடா குக்கரை காமிக்கிறாங்கன்னு பார்க்கிங்களா? குக்கர் வந்து யூஸ் பண்ண முடியலை. நம்ம குக்கர் சாதம் வச்சோம்னா சாதம் பூரா வெளியே வருது அப்படின்னு நினச்சி குக்கரை வந்து என்ன செய்வீங்கன்னா கடையில் போட்டு வேறு இது வாங்குவீங்க. அதை கடையில் போடாமல் நம்ம வந்து என்ன செய்யணும்னா ஓட்டை உளுந்தா மட்டும் கடையில் போட்டு மாற்றுங்க. மற்றபடி நல்லா இருந்துச்சுன்னா அந்த இதை வந்து நம்ம என்னென்னதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் தெரியுமா? அழகாக வந்து என்ன செய்யலாம் தெரியுமா? பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து என்னது, முட்டை வேக போட வச்சுக்கிடுவேன், அடுத்து ரசம் வைக்க வச்சுக்கிடுவேன், சாம்பார் இதுக்கு வைக்க வச்சுக்கிடுவேன். ஏன்னா நம்ம அதுக்குன்னு தனியாக ஒரு ஈயச்சட்டி தான் வாங்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், அழகாக கைப்பிடியோடு இருக்குது. கைப்பிடியோடு இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யலாம்னா இதை வந்து சாம்பார் ரசம் இது வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி சாம்பார் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். மூடி போடாமல் நம்ம வந்து குக்கரில் மூடி போடாமல் அழகாக சாம்பார், ஏன்னா அந்த கைப்பிடியை வச்சு நம்ம தூக்கிக்கலாம், அழகாக இருக்கும். அதனால தான் இந்த இதுக்கு வந்து கடையில் போடாமல் வந்து நான் வச்சுருக்கேன். பாருங்கள், என்கிட்ட இன்னும் இதே மாதிரி ஒரு 3 குக்கர் இருக்குது. ஒன்று முட்டை வச்சுக்கிட, ரசம் வைக்க. ஏன்னா நான் வீட்டில் இதுனா வாங்க மாட்டேன், சட்டி ஈயச்சட்டி இதுனா வாங்க மாட்டேன். இந்த இதுலேயே தான் நான் வந்து எல்லாமே யூஸ் பண்ணிக்கிறேன். பார்க்கவும் நல்லா அழகாக இருக்கிறதுனால. அடுத்து வந்து என்னதுன்னா இன்னொன்று இதோட சிறுசாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா, வடைச்சட்டி மாதிரி இப்போ குக்கர்லாம் வருது. அப்படி குக்கர்கள் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணிக்கலாம் தெரியுமா? பூரி போட அதுகளுக்குன்னா நிறையா யூஸ் பண்ணிக்கலாம். தயவுசெய்து ஓட்டை விழுந்தா மட்டும் கடையில் போட்டு மாற்றுங்க. மற்றபடி இதை வந்து கடையில் போடாதீங்க. நம்ம நல்லா, ஏன்னா அந்த மூடியை வந்து அழகாக நம்ம மூடிக்கலாம், பார்க்குறதுக்குமே நல்லாயிருக்கும். அதுக்குன்னு நம்ம இப்போ ஈயச்சட்டி வாங்கினோம், அதுக்கு ஒரு தட்டு வாங்கணும், எல்லாம் வாங்கணும். அதுக்கு எதுக்கு வேஸ்ட்டாக நம்ம காசு செலவு பண்ணிக்கிட்டு, காசு எவ்வளோ தூரம் நம்ம மிச்சப்படுத்த நினைக்கிறோமோ அவ்வளோ தூரம் வந்து மிச்சப்படுத்தலாம். உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் மற்றவங்களுக்கும் அனுப்பிவிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். palani rithi சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.